Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்ற தலைப்பின் கீழே நாம் தியானித்து வருகிறோம். அபிஷேகம் பண்ணப்பட்டவனுடைய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். வாங்க, இந்த நாளிலும் ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். சங்கீதம் 89வது அதிகாரத்துல 27வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் அவனை எனக்கு முதற் பேரானவனும் பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் மகா உயர்ந்தவனும் ஆக்குவேன். அல்லேலூயா. பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் நான் அவனை மகா உயர்ந்தவனும் ஆக்குவேன். யார ஆண்டவர் அப்படி சொல்றாரு நீங்க கேட்டா, அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அல்லேலூயா. அபிஷேகம் பண்ணப்பட்டவனை ஆண்டவர் சொல்றாரு, நான் பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் அவனை உயர்த்துவேன். அல்லேலூயா. இந்த பூமியின் ராஜாக்கள் பாருங்க, இந்த பூமியில இருக்கிற நம்மை ஆளுகிற தலைவர்கள், ராஜாக்கள், அவர்களை காட்டிலும் நான் அபிஷேகம் பண்ணின ஒரு நபரை நான் உயர்ந்தவனாக்குவேன். அல்லேலூயா. நான் அவனை உயர்ந்தவனாக்குவேன். நீங்க கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை உயரத்துல கொண்டு போவார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ரொம்ப உயரத்துல, அல்லேலூயா, உங்களுக்கு பெரிய மேன்மைகளை கர்த்தர் கொடுத்து பூமியின் ராஜாக்களுக்கு ஒத்த நாமத்தை ஆண்டவர் உங்களுக்கு தரிப்பார். அல்லேலூயா. ஆகினால யாருமே என்னை உயர்த்தலையே சொல்லி நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. நான் எப்படி என் வாழ்க்கையில நான் உயரத்துக்கு போக போறேன், நான் ரொம்ப சாதாரண ஆளா இருக்கிறேன்னு சொல்லி நீங்க உங்களையே அற்பமா எண்ணிக்காதீங்க. உங்க தலை மேல ஒரு அபிஷேகம் இருக்கு. அல்லேலூயா. கர்த்தருடைய அபிஷேகம் உங்க தலை மேல இருக்கிறதுனால அந்த அபிஷேகம் உங்களை உயரத்துல கொண்டு போகும். அல்லேலூயா. தேவனுடைய அபிஷேகம் நம்மை உயரத்துல கொண்டு போகும். பாருங்க, சாதாரண தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டு ஆடுகளுக்கு பின்னாக சென்ற அந்த தாவீத சாமுவேல் தீர்க்கதரிசி போய் ஒரு நாள் அவரை அபிஷேகம் பண்ணுகிறார். அல்லேலூயா. அந்த அபிஷேகத்துக்கு பிறகு பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையில அவருடைய உயரத்தை பாருங்க. அவன் சவுலுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்படுகிறான். சவுலுடைய மகன், அதாவது யோசபாத் அவனுடைய நண்பராகிறான். அது வரைக்கும் ஒரு ஆடு மேய்க்கிறவனுக்கு ஒரு ஆடு மேய்க்கிறவன் தான் சிநேகிதனா இருந்தான். ஆனா அபிஷேகத்துக்கு பிறகு பாருங்க, அவனுடைய ஃப்ரெண்டு யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த நாட்டுடைய ராஜாவுடைய பையன். அல்லேலூயா. ராஜாவுடைய மகன் தான் தாவீதுக்கு ஃப்ரெண்டா இருந்தான். அல்லேலூயா. சவுல் அவனை தன்னுடைய பெரிய பெரிய மேன்மைகளை சவுல் அந்த அரண்மனையில கொடுத்து அவனை அந்த இராணுவத்துக்கு அவன் தலைவனாக்குகிறான். பிறகு அவர் ராஜாவா இஸ்ரவேலுக்கே, சமஸ்த இஸ்ரவேலுக்கே ஆண்டவர் அவரை ராஜாவா மாத்தினார். இதெல்லாம் எப்படி நடந்தது நீங்க கேட்டீங்கன்னா, அவர் மேல இருந்த அந்த அபிஷேகம். அல்லேலூயா. தாவீது பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகம் அவரை கொஞ்சம் கொஞ்சமா அவரை உயர்த்தி பெரிய உயரத்துல அவரை கொண்டு போனது. அவருடைய மகன் குமாரனாகிய சாலமோன் எடுத்துக்கோங்க. அந்த சாலமோனை போல ஒரு ஐஸ்வர்யவான், ஒரு பெரிய பணக்கார ராஜா இல்லவே இல்லை. எப்படி அவருக்கு இந்த மேன்மை வந்தது, எப்படி இந்த உயர்வு வந்தது நீங்க கேட்டீங்கன்னா, அவர் தலை மேல இருந்த அந்த அபிஷேகம். அல்லேலூயா. தாவீதுக்கு எத்தனையோ குமாரர்கள் இருந்தாங்க. ஆனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த சாலமோனே கர்த்தர் எல்லாருக்கும் மேல கர்த்தர் உயர்த்தி இருந்தார். அல்லேலூயா. இன்னைக்கும் கர்த்தருடைய பிள்ளைங்க இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப சின்ன ஆளா இருக்கலாம்.
ஆனா உங்க மேல இருக்கிற அபிஷேகம் ரொம்ப பெருசு, ரொம்ப விலையேற பெற்றது. அந்த அபிஷேகத்தை கனம் பண்ணுங்க. அந்த அபிஷேகம் உங்களை ரொம்ப உயரத்துல அது கொண்டு போகும். அல்லேலூயா. நீங்க பாருங்க, சவுலை கூட எடுத்துக்கோங்க. சவுல் சொல்றாரு, சாமுவேல் தீர்க்கதரிசி அவர் அபிஷேகம் பண்ணும்போது அவர் சொல்றாரு, நான் பென்யமீன் கோத்திரத்துல ரொம்ப சின்ன கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனுஷன் நான் ரொம்ப என்னுடைய கோத்திரத்திலையும் நாங்க ரொம்ப சின்ன குடும்பம், ரொம்ப அற்பமான குடும்பம், கழுதையை மேய்த்து கொண்டிருக்கிறார். ஆனா அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு அந்த சவுல் பாருங்க, இஸ்ரவேலுக்கே ராஜாவாய் கூட அவர் உயர்த்தப்பட்டார். அல்லேலூயா. ஆகினால இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு உங்களை மேன்மைப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். உங்க வேலையில ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். உங்க ஊழியத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்க அபிஷேகம் உங்களை உயரத்துக்கு கர்த்தர் கொண்டு போவார். அல்லேலூயா. ஒருவேளை உங்க குடும்பத்து நடுவுல அற்பமா என்ன பண்றீங்களா? அபிஷேகம் உங்களை உங்க குடும்பத்திலேயே பெரிய ஆளா. அல்லேலூயா. அது வரைக்கும் உங்களை யாருமே ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனா அபிஷேகம் நம்ம மேல இருக்கும் அப்படின்னா அந்த அபிஷேகம் எல்லாரையும் நமக்கு முன்பாக பணிய செய்யும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட உயரத்துல கர்த்தர் நம்மை கொண்டு போவார். யோசேப்பு அப்படித்தானே, அந்த 11 சகோதரர்களும் அந்த அந்த யோசேப்பை வணங்கும்படி, சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கும்படி அவருடைய அபிஷேகம் அவரை அந்த எகிப்து தேசத்துக்கே அதிபதி ஆக்குச்சு. அல்லேலூயா. எதனால இந்த மேன்மை வந்தது? அவர் பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகம். அல்லேலூயா. அந்த பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகம். 12 அப்போஸ்தலர்கள் எடுத்துக்கோங்க, சாதாரண மீனவர்கள் அவங்க எல்லாருமே. அல்லேலூயா. அந்த மீன் பிடிக்கிற தொழில இருந்தவங்க, அவங்க பேசுனா கூட சரியா பேச வராது. ஆனா அபிஷேகத்துக்கு பிறகு பாருங்க, உலகமே அவர்களுக்கு பின்பற்றி போனாங்க. அல்லேலூயா. இன்னைக்கும் பாருங்க, உலகம் முழுவதும் பீட்டர் யாருன்னா எல்லாருக்கும் தெரியும், ஜான் யாருன்னா எல்லாருக்குமே தெரியும், யாக்கோபு யாருன்னா எல்லாருக்குமே தெரியும். அல்லேலூயா. காரணம், அவங்க பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகம், அவங்க பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகம். இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உன்னையும் உன் அபிஷேகம் உயர்த்தும். நீ அந்த அபிஷேகத்தை மேன்மைப்படுத்து, அந்த அபிஷேகத்துக்கு நேரத்தை கொடு, அந்த அபிஷேகத்தை கனப்படுத்தும் போது அந்த அபிஷேகம் உன்னை கனப்படுத்தும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.